உங்கள் தாய்ந்தையர்களோடு பெற்றோர்களோடு நடக்க வேண்டிய முறைகளை குறித்து வரிசையா இறைவன் சொல்லுகிறான் அவர்களுக்கு கண்ணை தூக்கி பார்க்கறது கூட தப்புங்கிறான் இன்னைக்கு எத்தனை பேர் பேசாம இருக்கான் அதீஜில் வருது நாயன்சல்லம் சொன்னாங்க ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குகள் இறங்குவார்கள் சுவனத்தினுடைய கதவை திறந்து யாருக்கு தெரியுமா எந்த மகன் தன் தந்தை தாயிடத்தில் போய் அம்மா இன்னைக்கு உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்குறாரு தந்தை இடத்துல இன்னைக்கு எனக்கு எனக்குமா வேணும் என்னம்மா வேணும் அப்படின்னு சந்தோஷமா பேசுறாரு காலையில என்ன சொர்க்கத்தினுடைய ரெண்டு கதவுகள் திறக்கப்படுகிறது தாய் மட்டும் இருந்தால் ஒன்று ரெண்டு ரெண்டு அந்த இவனை சொர்க்கத்தில் போடு கேட்டுக்கிட்டே இருப்பார் காலையில் இருந்து சாயங்காலம் வரையும் சொர்க்கத்தில் போடு சொர்க்கத்தில் போடு சொர்க்கத்தில் போடு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அவன் வைக்கிற ஒவ்வொரு அடியும் உலகத்தில் சொருக்கமாக இருக்கும் சொருக்கம் என்ன நினைச்ச நடக்கும்

வருடமாக <Sessu> நீ <Sessu>

பெரிய தைலங்களை வாங்கி உங்க அம்மாவுக்கு அத்தாவுக்கும் யார் வந்தாலும் பார்சல் பண்றோம்ல பெரிய தைல டப்பா எங்க அத்தாவுக்கு கால் வலி அம்மாவுக்கு கால் வலி நீ அனுப்பி விடுற அதெல்லாம் எஸ் இல்ல காலடிகில் இருக்க வேண்டும்